தென்னக மக்கள் பெரிதும் எதிர்பார்த்த தமிழருடைய பாரம்பரியமான விளையாட்டுகளிலே ஒன்று, பண்பாட்டினுடைய அடையாளமாக இந்த பகுதியிலே திகழ்கிற, இலக்கியத்திலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஏறு தழுவுதல் என்று சொல்வார்கள். நடைமுறையிலே இது ஜல்லிக்கட்டு என்று அனைத்து மக்களால் விளையாடப்படுகின்ற ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு இந்த பகுதியை பொறுத்தளவுக்கு. இது ஏறத்தாழ தமிழர்களுடைய பண்பாடு என்று பார்க்கிற பொழுது ரெண்டாயிரம் ஆண்டு காலத்திற்கு முன்னால் இந்த வீர விளையாட்டு இந்த பகுதியில் பெரிதும் பெருமக்களால் இது விளையாடப்படுகின்ற ஒரு வீரதீர செயல். இந்த செயல் இதை மனதிலே ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி அமைந்தவுடனேயே ஏற்கனவே உச்சநீதிமன்றத்திலே இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு என்பது பல்வேறு நிலைகளிலே இது தடைகளெல்லாம் ஏற்பட்டு அதற்கு முன்னால் அண்ணன் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த பொழுது இதை கொண்டாட வேண்டும் என்பதிலே உறுதியாக இருந்து அப்பொழுது மாவட்ட நிர்வாகத்தை நிர்வாகத்தை முடிக்கப்பட்டு இந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இருந்தது. அந்த வகையில் தான் இடையிலே இதற்கு நீதிமன்றத்தின் மூலமாக தடையாணை பெறப்பட்ட அந்த காலகட்டங்களில் மீண்டும் கழக அரசு இதற்கு வேண்டிய உச்சநீதிமன்றம் வரை வழக்குகள் நடத்தப்பட்டு அந்த நிகழ்வு உறுதி செய்யப்பட்டது. அப்படி உறுதி செய்யப்பட்ட உடனேயே மனு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் இதற்கென்று நிரந்தரமாக என்று சொன்னால் அந்த ஜல்லிக்கட்டு என்பது பல ஊர்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உதாரணமாக நான் பேசிக் கொண்டிருக்கிற இதை ஒட்டியிருக்கிற அலங்காநல்லூர் ஒரு புகழ் பெற்றது. அதே போன்ற பாலமேடு போன்ற பகுதியில் காலாகாலமாக இந்த ஜல்லிக்கட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் சில பிற மாவட்டங்களில் இங்கே பக்கத்தில் இருக்கிற புதுக்கோட்டை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டம், பக்கத்தில் இருக்கிற திரு தென் இது விருதுநகர் மாவட்டம் போன்ற மாவட்டங்களில் கூட பல்வேறு கிராமங்களிலே இந்த ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடைபெறுகிறது. இதை உணர்ந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே இதற்கு நிரந்தரமாக மதுரை மையமாக கொண்டு ஒரு அரங்கத்தை அமைக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்து சட்டமன்றத்திலே அறிவித்தார்கள். அந்த அடிப்படையில் தான் அதற்கு திட்ட மதிப்பீடெல்லாம் தயார் செய்யப்பட்டு பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த கட்டுமான பணிகளை இங்கே நாங்கள் துவக்கிறோம். ஏறத்தாழ இந்த ஜல்லிக்கட்டு அமைக்கிற இடம் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அறுபத்தி ஆறு ஏக்கரா இந்த இடங்களிலே அரசினுடைய இடத்தை இங்கே கண்டறியப்பட்டு அந்த இடத்துல இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய திட்ட மதிப்பீடு என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அறுபத்தி ஒரு புள்ளி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் இதற்கு திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு இந்த பணிகள் இப்பொழுது நூறு நூறு சதவீதம் இன்றைக்கு முடிந்துவிட்டது. ஏறத்தாழ நாலாயிரத்தி ஐநூறு பேர் ஒரே நேரத்தில் உட்கார்ந்து அமர்ந்து பார்க்கக்கூடிய அரங்கங்கள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. இது மூன்று அடுக்காக பார்வையாளர்கள் மாடங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த கட்டடத்தை பொறுத்தளவுக்கு அருங்காட்சியகம், நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல ரெண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்னால் இந்த ஜல்லிக்கட்டு என்பது தொடங்கப்பட்டது. அதனால் இந்த ஜல்லிக்கட்டு எந்தெந்த காலகட்டங்களில் எப்படிலாம் ஜல்லிக்கட்டை இது நடத்தியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் வருங்காலத்தில் இருப்பவர்கள் தெரிந்து கொள்வதற்காக அந்த இருக்கின்ற ஒரு தனி ஒரு மியூசியம், அதாவது ஒரு அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் வெளிநாட்டில் கூட ஸ்பெயின் போன்ற நாடுகளிலே கூட இந்த ஜல்லிக்கட்டு என்பது வெளிநாட்டிலே நடைபெற்றிருக்கிறது. எனவே அதையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற அளவிற்கு அது இதில் இடம்பெறுவதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறோம். ஏறத்தாழ எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு சதுரடியில் இந்த கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. இதில் என்ன வந்து பொதுப்பணித்துறைக்கு ஒரு பெருமை தர விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அறுபத்தி ஆறு கோடி ரூபாயிலேருந்து அறுபத்தி ஆறு ஏக்கராவில் இதை வந்து இடத்த வந்து சமப்படுத்தி பத்தே மாத காலத்தில் இந்த கட்டடத்தை செய்திருப்பது தான் பொதுப்பணித்துறைக்கு ஒரு சிறப்பானது. ஏன்னா மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த அறிவிக்கிற பொழுதே என்ன சொன்னார்னு சொன்னால், இந்த ஆண்டு தை மாதங்களிலே இந்த விழா நடைபெற வேண்டும், அதற்காக அதுக்கு நீங்கள் பணிகளை தீவிரப்படுத்தி செயலாற்ற வேண்டும் என்ற சொன்ன அடிப்படையில் தான் இந்த பத்து மாத காலங்களிலே இந்த பணிகளை நாங்கள் வந்து செய்திருக்கிறோம். இதில் வந்து முக்கியமான பிரமுகர்கள், வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள், முக்கியமான விஐபி என்று சொல்லப்படுபவங்க ஒரு அவசரமாக தங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கூட நான்கு அறைகளை கொண்ட ஒரு அறைகள் வந்து இந்த ஏற்பாடு நாங்கள் செய்திருக்கிறோம். அதே போல் காளைகள் வருகிற பொழுது அது காத்திருப்பதற்கென்று காளைகளுக்கென்று ஒரு காத்திருப்பு கூட ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, பார்வையாளர்கள் ஏறு தழுவலை கண்டுகளிப்பதற்கு பிரம்மாண்டமான ரெண்டு டிஜிட்டல் வந்து அமைப்போட வந்து எல்இடி அமைச்சிருக்கிறோம். உலகளாவிய ஊடகவியலாளர்கள் நீங்கள்லாம் வந்து தங்குவதற்கு அல்லது வந்து நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்குன்ற ஒரு தனி இடத்தை வந்து நாங்கள் இதில் ஏற்பாடு பண்ணிருக்கிறோம். அதே போன்று இந்த மாடுபிடி வீரர்கள் இருக்கிறாங்களே, அவங்க வந்து அவங்கள தயார்படுத்திக் கொள்வதற்கு, அவங்கள வந்து ஓய்வெடுத்துக் கொள்வதற்கு அதுக்கு வேண்டிய ஒரு இடம் தனியாக வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். வருகிற காளைகளை பரிசோதனைக்கு செய்யப்பட்டு அதற்கு எந்தவித தீங்கு ஏற்படாத அளவிற்கு கால்நடைத்துறையின் மூலமாக மருத்துவர்களுக்கென்று தனி இடம் ஒதுக்கப்பட்டு அதற்கென்று தனி இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று மாடுபிடி வீரர்கள் அந்த விளை வீர விளையாட்டிலே கலந்து கொள்வதற்காக தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்கு அல்லது வந்து சீருடை யூனிஃபார்ம் போட்டுக்கிறதுக்கு அதுக்கு வேண்டிய ஒரு அறைகளையும் நாங்கள் தனியாக வந்து அதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதே போன்று விளையாடு விளையாட்டு நடைபெறுகிற பொழுது தீயணைப்பு என்ற அடிப்படையில் அதற்கு வேண்டிய உபகரணங்கள்லாம் பொருத்தப்பட்டு தீயணைப்பு வீரர்களை இங்கே வைப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுலாம் செஞ்சிருக்கிறோம். இதனில் மாடுகள் மனிதர்கள் என்று பார்க்கிற பொழுது குடிநீர் தேவை, மாடுகளை கழுவுவதற்கு தண்ணீர் தேவை, மாடுகள் குளிக்கிறதுக்கு தண்ணீர் தேவை. எனவே அந்த அடிப்படையில் வந்து ஐம்பதாயிரம் கொள்ளளவு கொண்ட மேல்நீர் தேக்க தொட்டி ஒன்று இங்கே சிறப்பாக வந்து நாங்கள் அமைச்சிருக்கிறோம். அதே போன்று நான் நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல் கால்நடைக்கென்று தனி மருந்தகம், கால்நடைக்கு வந்து தனி மருந்தகம். அது மாதிரி மனிதர்கள் என்று இந்த மாடுபிடி வீரர்களோ அல்லது கண்டுகளிப்பதற்கு இருக்கிறவர்களுக்கோ ஏதாவது ஒன்று ஏற்படும் என்று சொன்னால் முதலுதவி என்ற அடிப்படையில் தனியாக அதற்கென்று ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல், அதாவது அதற்கு வேண்டிய ஏற்பாடையும் வந்து அந்த செஞ்சிருக்கிறோம். ஆக இன்றைக்கு அது இந்த கா கால்நடை இது ஜல்லிக்கட்டை பொறுத்தளவுக்கு இது முழுமையாக இப்பொழுது நூறு சதவீதம். ஏன்னா சென்ற முறை வந்தபொழுது நான் உங்களை எல்லாம் சந்திக்கிற போது சொன்னேன், தொண்ணூறு சதவீதம் பணிகள்லாம் முடிந்து விட்டது, இன்னும் பத்து சதவிகிதம் இந்த மாதத்துக்குள்ளே முடிப்பேன்னு நான் சொல்லிட்டு போனேன். நான் ஏறத்தாழ இப்போ என்னை பொறுத்தளவுக்கு மாதம் பத்தாக இருந்தாலும் நான் இது வரைக்கும் பதிமூன்று முறை நானும் எங்களுடைய துறையினுடைய செயலாளரும் தொடர்ந்து அதை போன்று தலைமை பொறியாளர்கள், நம்முடைய மாவட்டத்தை சேர்ந்த உள்ளூர் அமைச்சர் அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தொடர்ந்து எங்களுடைய பொறியாளர்களை அதை போன்று ஒப்பந்தாரர்களை ஊக்குகின்ற வகையில் அப்பப்பொழுது வந்து பார்த்து அவங்க ஊக்குவித்தின் அடிப்படையில் அந்த பத்து மாதத்தில் இந்த பணிகள் வந்து சிறப்பாக வந்து நடைபெற்றிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, ஏற்கனவே வந்து இந்த இடத்திற்கு வரணும்னு சொன்னோம்னாக்கா ஒரு கிராம சாலை என்ற அடிப்படையில், ஊராட்சி சாலைகள் என்ற அடிப்படையில் ஒரு சாதாரண ஒரு மூன்றரை மீட்டர் உள்ள சாலைகள் தான் ஏற்கனவே இருந்தது. அதில் வந்து இப்போ ஒரு ஜல்லிக்கட்டு என்ற அளவுக்கு பெரிய ஒரு, ஏன்னு சொன்னால் பெருமையாக சொல்லணும்னாக்கா இந்தியாவிலே இப்போ தான் முதல் முதலாக இந்த நிரந்தரமான இந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் அமைத்திருக்கிறார். வேறு எந்த மாநிலத்திலும் இதே மாதிரி கிடையாது. இது முத முத அப்படின்னு பார்க்கிற பொழுது தென்னகத்தில் இருப்பவர்கள் மட்டும் அல்ல, வெளிநாட்டில் இருப்பவர்களும் இங்கே இந்த ஜல்லிக்கட்டை பார்ப்பதற்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. அதே போன்று இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கிற பல மாவட்டங்களில் இருப்பவர்கள் கூட இங்கே வருவதற்கு ஒரு வாய்ப்புண்டு. அப்படி பார்க்கிற பொழுது போக்குவரத்து என்பது அதிகமாக இருக்கும். ஏற்கனவே இருக்கிற சாலை வைத்துக்கொண்டு அந்த போக்குவரத்து என்பது நிறைவு செய்ய முடியாது. அதுவும் அது போன்ற விழாக்காலங்களிலே அதிகமான போக்குவரத்து இருக்கும் என்கிற அந்த அடிப்படையில் அதற்கென்று தனியாக மூன்று கிலோமீட்டர் இடத்தை வந்து நிலத்தை வந்து நம்முடைய மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக மாண்பு முதலமைச்சருடைய பரிந்துரையோடு நிலங்கள்லாம் கையகப்படுத்தப்பட்டு அதற்காக ஏறத்தாழ இருபத்தி எட்டு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கி இப்போ சாலையும் வந்து முழுமையாக போடப்பட்டிருக்கிறது. அந்த சாலையில் தான் நீங்களும் வந்து நானும் வந்தோம். ஆனால் அந்த சாலைகளும் சிறப்பாக வந்து இதுக்காக வேண்டிய ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதில் நில ஆர்ஜிதம் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஏற்கனவே பழைய சாலையை வந்து விரிவுபடுத்தணும்.
அதே போன்று சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சாலைகளை வந்து நேர்கோட்டில் வந்து அலைன்மெண்ட் என்ற நிலையில் நேர்கோட்டில் அந்த சாலைகளை நாங்கள் அமைச்சிருக்கிறோம். ஏறத்தாழ இருபத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி மூணு ஏக்கரா வந்து நாங்கள் நிலத்தை வந்து கையகப்படுத்தி தான் இந்த சாலைகளை வந்து போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அதனால் துறையை பொறுத்தளவுக்கு, அரசை பொறுத்தளவுக்கு முழுமையாக இந்த பணிகளை நாங்கள் வந்து செஞ்சு முடிச்சிருக்கிறோம். அதே நேரத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவரிடத்தில் வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து எங்களுடைய தலைமை பொறியாளர் செவி வழியாக சொன்ன செய்தியை வைத்துக்கொண்டு இது மாதிரி முடிஞ்சிடுச்சு, அதனால் நூறு சதவீதம் முடிச்சுட்டோம், அதனால் நீங்கள் தேதியை ஒதுக்க வேண்டும் என்று இரண்டு தினங்களுக்கு முன்னால் நானும் நம்முடைய கமர்ஷியல் டேக்ஸ் மினிஸ்டர் நம்முடைய சகோதரர் மூர்த்தி அவர்களும் முதலமைச்சரை சந்தித்து நீங்கள் வந்து திறப்பு விழாவுக்கு வரணும்னு நாங்கள் ரெண்டு பேரும் கேட்டுக்கொண்டோம். கேட்டுக்கொண்ட அதே நேரத்தில் முதலமைச்சர்கிட்ட சொன்னால், நாளை தினம் நான் துறையினுடைய செயலாளர் அவர்கள் அதே போன்று நாங்கள் போய் நேரடியாக பார்த்து விட்டு வந்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கு இதை பார்த்துட்டு நாங்கள் போய் முதலமைச்சர்கிட்ட வந்து முழுமையான ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்த உடனேயே அவர்கள் இந்த மாதத்திலேயே ஒரு தேதியை ஒதுக்கி அந்த திறப்புவிழாவுக்கு அவர்கள் வர இருக்கிறார்கள். எனவே அது சம்பந்தமாக விழாவை எப்படி நடத்துவது, எப்படி கொண்டு வருவது என்பதற்காகத்தான் சம்பந்தப்பட்ட துறையை சார்ந்தவர்களை நாங்கள் அழைச்சிருக்கிறோம். பொதுவாக இந்த ஜல்லிக்கட்டு என்பது ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றத்தினுடைய ஆணைக்கு பின்னால் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் தான் குழு அமைக்கப்பட்டு இந்த ஜல்லிக்கட்டு இந்த பகுதியில் சிறப்பாக நடைபெறுகிறது. அந்த மாவட்ட ஆட்சியருடைய தலைமையில் பல்வேறு துறைகளை சார்ந்தவர்கள், பொதுவாக சட்டம் ஒழுங்குன்னு சொன்னால் காவல்துறை, அதே போன்று மாடுகள் என்று சொன்னால் அதுக்கு வந்து கால்நடை பராமரிப்பு துறை, அதே போன்று விளையாட்டுத்துறை, இப்படி பல்வேறு துறைகளை அடக்கி ஒரு குழு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே மாவட்ட ஆட்சித்தலைவரை உள்ளடக்கி அதே போன்று இந்த ஆணை முதல் முதலாக நாங்கள் வந்து பொதுப்பணித்துறையின் சார்பாக இந்த கட்டடத்தை கட்டியிருந்தாலும் கூட இதற்கு முதல் முதலாக எனக்கு ஆணை அறிவித்தவர்கள், அதற்கு பணம் எங்களுக்கு துறைக்கு பணம் கொடுத்தவங்க யாருன்னு கேட்டால் டூரிஸ்டம் தான். எனவே அந்த டூரிசத்தினுடைய செயலாளர் அவர்களும் இங்கே நம்முடைய மூத்த ஐஏஎஸ் அதிகாரி மணிவாசகம் அவர்களும் இங்கே அவர்களும் இந்த சம்பந்தமாக ஆய்விற்காக வந்திருக்கிறாங்க. எங்களுடைய துறையினுடைய செயலாளர், பொதுப்பணித்துறை செயலாளர்களும் வந்திருக்கிறாங்க. அதே போன்று எல்லாம் வந்து கூடி உட்கார்ந்து பேசி இந்த விழாவை எப்படி நடத்துவது என்ற அடிப்படையில் இன்றைக்கு ஆய்வுக் கூட்டத்தை நடத்த நான் நான் இருக்கிறேன். அதே போன்று இந்த பணிகள்லாம் முடிந்த உடனே இன்றைக்கு சென்னைக்கு சென்று முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சொல்வதற்கு அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது.
சார், இப்போ நிலம் கொடுத்தவங்க வந்து சார்.